சூரிய குடும்பத்துக்கு சம்மந்தப்படாத, சூரிய குடும்பத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த இடத்த இன்டர்ஸ்டெல்லார்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஏதாவது பொருட்கள் வந்து போச்சுன்னா அதை இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ஒமாம்பா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குட்டி விண்கல் நம்ம சூரியனை கடந்து போச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் போரிசான்னு சொல்லப்படுற இன்னொரு விண்கல். இந்த ரெண்டு விண்கலோட சுற்றுப்பாதை ரொம்பவே நீள்வட்டமாகவும் இந்த சூரிய குடும்பத்துக்கு அப்பாற்பட்டும் இருந்த அந்த சமயத்தில் இதை ஃபர்ஸ்ட் இன்டர்ஸ்டெல்லார், செகண்ட் இன்டர்ஸ்டெல்லார் சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சதுல ரெண்டு இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட்டுங்கிற பேரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெருசாக நம்ம இந்த மாதிரி இந்த interstellar object எங்கேயுமே பார்க்காத அந்த சமயத்தில் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை ஓராம் தேதி இன்னொரு முக்கியமான விண்கல் கண்டுபிடிக்கப்பட்டது. Three I Atlas, third interstellar Atlas. இது நம்ம சூரியனுக்கு பக்கத்தில் வர அக்டோபர் ரீச் ஆகும். அங்கிருந்து சூரிய குடும்பத்தை தாண்டி அதோடைய பயணத்தை மேற்கொள்ளும். இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆப்ஜெக்டோட வயசு மட்டும் செவன் பில்லியன் எழுநூறு கோடி ஆண்டுகள். நம்ம சூரிய குடும்பம் உருவாகியே ஃபோர் பில்லியன் நானூற்றம்பது கோடி ஆண்டுகள் தான் ஆகுது. நம்ம சூரிய குடும்பத்தை விட பழமையான ஒரு கல் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வர அந்த சமயத்தில் அதை ஆராய்ச்சி பண்ண நம்மளுக்கு பல உண்மைகள் தெரிய வரும். ஆனால் அந்த கல்லை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளேயே ஒரு ராக்கெட்டை செஞ்சு space கிராஃப்டை யூஸ் பண்ணி அந்த காமெட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே அது கடந்து போயிருதுங்க. வர வேகத்தை பார்த்து சில பேர் வரது விண்கல்லாம் கிடையாது, ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் வேற சொல்கிறாங்க. இல்லை எது உண்மை? எப்படி தான் அந்த விண்கல்லை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது? This is unsigned. சூரியனை நெருங்கும் விண்கல். நாசா ஃபண்ட் பண்ணி நடத்தக்கூடிய asteroid terrestrial impact last alert system survey மூலியமா July one two thousand twenty five three I Atlas அப்படின்னு சொல்ல போகிற ஒரு விண்கலை கண்டுபிடிக்கிறாங்க. ஜூன் ஃபோர்டீனே இதை பற்றின அப்சர்வேஷன் நடந்திருக்கு. அந்த அப்சர்வேஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்கல் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. பட் ஜூலை ஒன் தான் இது ஒரு இன்டர்ஸ்டெல்லார் விண்கல்ங்கிறத உறுதி செய்கிறாங்க. இதோடைய சுற்றுப்பாதை ரொம்பவே நீள்வட்டமாக இருக்குது அண்ட் ஆல்சோ ஹைப்பர்போலிக்காக இருக்குது. அதாவது கண்டிப்பாக இது நம்ம சூரிய குடும்பத்தில் ஆரிஜினேட் ஆனதே கிடையாது. இது அப்படியே இப்போதைக்கு சூரியனுக்கு பக்கத்தில் வந்துட்டு சூரிய குடும்பத்தை தாண்டி எஸ்கேப் ஆகிடும். ஸோ இப்போதைக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்க மூணாவது இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்டாக இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெருசுன்னு தெளிவாக தெரியலையா, because இது ஒரு காமெட்டாக தான் இப்போதைக்கு பார்க்குறாங்க, வால் நட்சத்திரம் போல். அதோடைய அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய ஐஸு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே உருகி இப்போதைக்கு அதை சுற்றி ஒரு கோமாவை உருவாக்கியிருக்கேன். கோமானா ஒரு வால் மாதிரி உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். நம்ம பூமிக்கு இல்லைன்னா சூரியனுக்கு பக்கத்தில் வரும்போது ஒரு பெரிய வாலாக அது தெரிய வாய்ப்புகள் அதிகம். பட் அதை சுற்றி அந்த கோமா இருக்க அந்த சமயத்தில் அதோடைய நியூக்ளியஸ், அதாவது சென்டர் பகுதி, அதோடைய அந்த கல் என்ன சைஸில் இருக்குன்னு நம்மளுக்கு கிளியராக கட்டாக பார்க்க முடியல. பட் எஸ்டிமேஷன் படி பார்க்கும்போது அரௌண்ட் எட்டுலேருந்து பதினோரு கிலோமீட்டர் சைஸ்க்குள்ளே இருக்கலாம். அதோட கம்மியாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இருபது கிலோமீட்டருக்கு மேலே இருக்க சான்சஸ் கம்மியாக. ஸோ அகைன் எட்டுலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் ஸ்வீட் ஸ்பாட்டாக சொல்லப்படுது. பெருசு தாங்க, மிக பெருசு தான். நம்ம பூமியில் விழுந்தால் பிளானெட்டில் இருக்க எல்லா உயிர்களும் அழியக்கூடிய அளவுக்கு பெருசு. ஐ மீன் பத்து கிலோமீட்டர் அளவில் இருக்க ஒரு கல் விழுந்து தான் டைனோசர்ஸே அழிச்சுது. ஸோ இது பதினோரு கிலோமீட்டர் தான் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச interstellar object மூணு கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் பெருசாக இதை தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ ஒமாமுவா அண்ட் போரிசாவை விட இது பெருசாக இருக்குது. ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் நம்ம பூமி நெருங்கிட்டு இருக்கு. ஐ மீன் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர். பட் அதுக்காக பூமி மேலே வந்து மோதிருமான்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்ல. Because இது நம்ம சூரிய குடும்பத்தை one point three six astronomical union சைடில் தான் கடந்து போக போகுது. கிட்டத்தட்ட செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்துன்னு சொல்லலாம். October டுவெண்ட்டி நைன் செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்தை வந்துடும். டிசம்பர் மாதங்களில் நீங்கள் பூமியிலிருந்தே இதை ஒரு நல்ல பைனாகுலரோ இல்லை டெலஸ்கோப்போ இருந்தால் பார்க்க முடியும். வெறும் கண்களால் பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் இது க்ளோசஸ்ட் அப்ரோச்சுங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்தை தான் இருக்க அந்த காரணத்தினால நம்ம பூமிக்கு எந்த ஒரு பெரிய ஆபத்தும் வரப்போகிறதுல பயப்பட தேவையில்ல. பட் ஆராய்ச்சியாளர்களை ஷாக் ஆக்கின ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதோடைய வயசு தான். எஸ்டிமேஷனே போடும்போது five to seven billion years ஓல்டாக இது இருக்கலாம் சொல்லி எனப்படுது. அதாவது எழுநூறு கோடி ஆண்டுகள் பழமையானது. நம்ம சூரியன் சூரிய குடும்பத்தோட வயசே நானூற்றம்பது கோடி வருஷங்கள் தான். ஐ மீன் நம்ம சூரிய குடும்பத்தை விடவே ரொம்ப பழமையான ஒரு கல்லாக இது இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த கல்லை நம்ம தெளிவாக ஆராய்ச்சி பண்ணால் சூரிய குடும்பத்துக்கு முன்னாடி சப்போஸ் ஒரு உலகம் உருவாகிருதா இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பொருட்களோட காம்போசிஷன் என்ன மாதிரி இருக்குங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆல்சோ சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் ஒரு ஹைப்போதெசிஸும் இருக்குது. அதன்படி பூமியில் இருக்க உயிர்கள் உண்டாகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த விண்கற்கள் தானா. ஐ மீன் லைக் விண்கற்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமினோ ஆசிட்ஸ் மூலியமாக தான் உயிர்களே உண்டாச்சுன்னு சொல்லி ஒரு சின்ன ஹைப்போதெசிஸ் இருக்குது. பேன்ஸ்பர்மியான்னு சொல்லுவாங்க. இந்த கற்களோட அந்த காம்போசிஷன் பாசிபிளி அமினோ ஆசிட்ஸ் உருவாகிறதுக்கு ஏற்றதாக இருந்தால் அது உண்மையாக்கப்படும். அதனாலேயே இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட்ஸை தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணி கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா இது வர வேகம் தான். இப்போ தான் ஜூபிட்டர் சைடில் இது இருக்க விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நம்ம பூமியை கடந்து போக போகுதுன்னு சொல்கிற அந்த சமயத்தில் டக்குன்னு நம்மளால ஒரு space கிராஃப்டை டிசைன் பண்ணி டெஸ்ட் பண்ணி லான்ச் பண்ணி அதை அந்த காமெட் பக்கத்தில் கொண்டு போய் நிறுத்தி அதை ஆராய்ச்சி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஒமாமா போரிசாவெலாம் முழுசாக அப்சர்வ் பண்ணுறதுக்குள்ளேயே கடந்து போன அந்த விண்கற்கள். பட் இந்த த்ரீ ஐ வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு வரப்போகுதுங்கிறத ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். ஆனால் என்ன யூஸ், இதை ஆராய்ச்சி பண்ண முடியலையே. இதுக்கு முன்னாடி நிறைய காமெட்ஸை நம்ம பக்கத்துலேயே போய் அப்சர்வ் பண்ணியிருக்கிறோம். லைக் நாசா, ஈசான்னு சொல்லி உலக நாடுகளில் இருக்க நிறைய space கிராஃப்டை அமைச்சு ஹாலிஸ் காமெட்டை சுற்றி சுற்றி ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்கோம். பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஆனால் அந்த space கிராஃப்டை செய்கிறதுக்கு டைம் இல்லை. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இது செவ்வாய் கிரகத்தை தானே கடந்து போக போகுது, அப்போ செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்பிட்டர் space கிராஃப்டை இதன் பக்கம் திருப்பி அதை வச்சு ஆராய்ச்சி பண்ண முடியுமான்னு சொல்லி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்களாம். பட் அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த மாதிரியான interstellar object பூமிக்கு வந்துட்டு போகிறது, பக்கத்தில் நெருங்குறதுங்கிறது அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். அந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டூ தௌசண்ட் நைன்டீன் அதாவது ரெண்டாவது interstellar object போரிசா வரும்போதே யூரோப்போட ஈசா, ஜப்பானோட ஜாக்ஸா இவங்க ரெண்டு பேரும் ஒரு வித்தியாசமான மிஷனை கிக் ஆஃப் பண்ணுறாங்க, Comet Interceptor. அதாவது எப்போ எந்த நேரத்தில் அந்த interstellar object பூமிக்கு பக்கத்தில் வரும்னு தெரியாது. அது வர தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்ம ஒரு space கிராஃப்ட் பில்ட் பண்ணுறதுக்கு பதிலாக முன்னாடி பில்ட் பண்ணி ஒரு இடத்துல ரெடியாக பார்க் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த காமெட் வரும்போது நம்ம பக்கத்தில் இருக்க அந்த space கிராஃப்டை அமிச்சு ஈஸியாகவே ரிசர்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதன்படி காமெட் இன்டர்செப்டார்னு சொல்லப்படுற ஒரு மிஷனை கிக் ஆஃப் பண்ணி கடந்த ஆறு வருஷமாக ஒரு space கிராஃப்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காமெட் இன்டர்செப்டரோட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் டிசைனுங்கிறது ரெடியாகி ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு அது ஃபினிஷ்டு ஸ்டேஜுக்கு போகிறதா சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் டெஸ்டிங் ஸ்டேஜ் மட்டும்தான் பாக்கி. ஸோ எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் space கிராஃப்டை ரெடி பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் இதை லான்ச் பண்ண போகிறாங்களா. Comet Interceptor ஒரு மிகப்பெரிய space கிராஃப்ட். இதுக்குள்ள ரெண்டு ப்ரோப்ஸ் இருக்கும். ஒன்று ஜாக்ஸா செய்வாங்க, இன்னொன்று ஈசா செய்வாங்க. இந்த ரெண்டு ப்ரோப்ஸையுமே கேரி பண்ணிக்கிட்ட இந்த space craft twenty twenty nine launch ஆகி நம்ம பூமியோட லெக்ராஞ்ச் பாயிண்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணப்படும். பூமிக்கு பின்னாடி சூரியன்லேருந்து பார்க்கும்போது நம்ம ஜேம்ஸ் வெப் நிலநிறுத்திருக்கோம்ல, அந்த ஆர்பிட்டில் தான் சொல்லணும். ஸோ அந்த ஆர்பிட்டில் அமைதியாக போய் இது பார்க் ஆகிடும். அங்கேயே அமைதியாக இது ஏதாவது interstellar object வருதா இல்லையான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கவனிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபோர் ஐ அட்லஸ்ன்னு சொல்லப்படுற ஏதாவது ஒரு interstellar object பூமிக்குள்ள வருது, இல்லை லாங் ரேஞ்ச் காமெட் வருதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த space கிராஃப்ட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த காமெட்டை நோக்கி இல்லை அதோடைய பாதையை இன்டர்செப்ட் பண்ணுற அந்த இடத்துக்கு அனுப்புவாங்க. இந்த space கிராஃப்ட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பி ஒன் பி டூன்னு சொல்லப்படுற அந்த ஜாக்ஸா ஈசாவோட ப்ரோப்ஸ் வெளியில் வந்து அந்த காமெட்டை அக்கு வர ஆணி வர பிரித்து மேய்ஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை உள்ள மொத்தமாக அடைச்சி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. முக்கியமாக கோகா, அதாவது comet camera, high definition camera, வர அந்த காமெட்டோட நியூக்ளியஸ் அதோட அவுட் ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஹை டெஃபினிஷனில் இந்த கேமரா ஃபோட்டோ எடுக்கும். மாஸ் ஸ்பெக்ட்ரோமீட்டர் அந்த காமெட்டோட மொத்த ஸ்பெக்ட்ரோகிராஃபியுமே அனலைஸ் பண்ணும். Infrared hyper images, dust sensors, plasma சென்சர்ஸ்னு சொல்லி அந்த space கிராஃப்டை வச்சே இந்த காமெட்டை கம்ப்ளீட்டாக ஆராய்ச்சி பண்ணிடுவாங்க. முக்கியமாக ப்ரோப்ஸ் பக்கத்தில் போய் இந்த காமெட்டுக்குள்ளே ஏதாவது சாம்பிள்ஸ் கிடைக்குதான்னு சொல்லி பார்க்குமா. அந்த ப்ரோப்ஸுக்குள்ளே wide angle camera, magnetometer, hydrogen சென்சர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இந்த கோமா காம்போசிஷன் முதற்கொண்டு எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணக்கூடிய முக்கியமான சென்சார்ஸ் இந்த ப்ரோப்ஸ்குள்ளே வைக்கப்பட்டிருக்கும். சிம்பிளாக சொல்ல போனோம்னா இந்த space கிராஃப்ட் ஒன்று இருந்தாலே போதும், வரக்கூடிய அந்த காமெட் எதனால் உருவாக்கப்பட்டது, எப்போ உருவாக்கப்பட்டது, என்ன சைஸில் இருக்குது, என்ன டிசைனில் இருக்குது, உள்ளேருந்து வரக்கூடியது ஐஸா, சைனைடா, கேஸா, ஹைட்ரஜனான்னு சொல்லி பிரித்து மேய்ஞ்சிரும். ஏன்னா இதுக்கப்புறம் இப்படி ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு அந்த காமெட்ஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே எடுக்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் மொத்த சென்சார்ஸையுமே இந்த ஒரு space கிராஃப்ட் அண்ட் ப்ரோப்ஸுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காங்க. ஒரு நடமாடும் லெபரட்டரியாகவே இது வேலை செய்யுதுன்னு சொல்லாங்க. அந்த காமெட் பாஸ் ஆன உடனே இந்த ப்ரூப்ஸ் ரிட்டர்ன் ஆகிடுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிட்டர்ன் ப்ராசஸ்லையுமே எப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். சிம்பிளாக முன்னெச்சரிக்கையோட செயல்படுறதுக்காக தான் இந்த space கிராஃப்ட் உருவாக்கப்படுது. அஞ்சு வருஷம் செயல்படுங்கிற தாட்லேயுமே உருவாக்க செஞ்சிருக்காங்க. அதாவது சிம்பிளாக இந்த space கிராஃப்ட் அந்த லெக்ரான்ஸ் பாயிண்டில் போய் வெயிட் பண்ண தான் செய்யும். அதாவது காமெட் வந்துட்ட அப்புறம் தான் அதோடைய வேலையை ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஏதாவது காமெட் வருதா இல்லையான்னு சொல்லி இது அப்சர்வேஷன்லேயே தான் இருக்குமா. அதாவது வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. காமெட் வந்தால் மட்டும் தான் வேலை செய்யும். அஞ்சு வருஷம் கழிச்சு எந்த ஒரு காமெட் இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட்டும் வரலனா இது குட்டியாக நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கக்கூடிய அந்த ஷார்ட் டேர்ம் காமெட் வந்து ரிசர்ச் பண்ண கிளம்பிடும். எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. அதனால் எப்போவுமே முன்னெச்சரிக்கையோடு இருக்கலாம்னு சொல்லி தான் இந்த சேட்டலைட்டை உருவாக்கியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இது பல கேள்விகளுக்கான பதிலை கொடுக்கும் தான் என்னப்படுது. Because இப்போ வரைக்குமே இந்த வந்துட்டு போனது இன்டர்ஸ்டெல்லார் விண்கற்களா இல்லை ஏலியன்களான்னு சொல்லி ஒரு கேள்வி சுற்றிட்டு இருக்கு. ஏலியன்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி பல பேப்பர்ஸுமே பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக இப்போ வரப்போகிற இந்த த்ரீ I atlas வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வீனஸ், மார்ஸ், ஜூபிட்டர்னு சொல்லி மூணு கிரகங்களை கவர் பண்ணக்கூடிய ஒரு ஆர்பிட்டல் பாத்தில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக சூரியனுக்கு பின்னாடி அதோடைய வெளிச்சத்தை வெளிக்காட்டாத மாதிரி அமைதியாக வந்துட்டு போகிற ஒரு ஸ்டெல்த் மிஷனாக, ஸ்டெல்த் ராக்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாதிரி சொல்கிறாங்க. இதோடைய சைஸும் ஆல்மோஸ்ட் ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்க மாதிரி எண்ணப்படுது. அண்ட் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியஸோட சைஸ் எவ்வளோங்கிறத நம்மகிட்ட தெளிவாக காட்டாத அளவுக்கு அதோடைய கோமாவுமே ஆல்மோஸ்ட் அதை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியும் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் ப்ரொபல்ஷன் இருக்க மாதிரி, அதாவது ஒரு ஜெட் இன்ஜினோ இல்லை இயற்கைக்கு மாறான ஒரு ப்ரொபல்ஷன் இந்த விண்கல்லேருந்து வர மாதிரி இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அதுக்கான அந்த ரிசர்ச்லாம் தொடர்ந்து போயிட்டே இருக்கேன். அப்படி சப்போஸ் இயற்கைக்கு மாறான ஒரு ப்ரொபல்ஷன் இருந்துச்சுன்னா வெல், இதை ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்புங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தாங்க. இந்த ரிசர்ச்சை நடத்தின அட்லஸ் சம்மந்தப்பட்ட ஹெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை திசை திருப்பத்துக்காக இந்த மாதிரி கான்ஸ்பிரசியை கிளப்பி விட்றாங்க அப்படின்னு சொன்னாலும் இதை கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு சயின்டிஃபிக் கம்யூனிட்டியும் நிராகரிக்கலை. ஏன்னா there are chances. ஏன்னா இப்போது இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்ஸோட வருகைகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து தொடர்ந்து space ரிசர்ச் பண்ணி தான் இருந்தோம். அதை விட இப்போதைக்கு நம்ம இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்ஸை கொஞ்சம் அதிகமாகவே கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய வர வேகம்ங்கிறது அபரிவிதமாக இருக்குது. வந்துட்டு டக்குன்னு கடந்து வர போயிடுதா, ஒருவேளை ஏலியனா இருக்குமோங்கிற ஒரு கேள்வி இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் எழும்புதாங்க செய்யுது. என்ன கேட்டிங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஏலியனாக இருக்க வாய்ப்புகள் கிடையாது. பட் ஒரு ஒன் பர்சன்டேஜ் ஏலியன்கள் இருக்கலாம். பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி மொத்த கல்லையுமே ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்னு நான் சொல்ல வரல. அந்த கல்லை ஏலியன்ஸோட அறிகுறிகள் தென்படலாம். நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, பான்ஸ்பெர்மியா, பூமிக்கு உயிர்கள் விண்கற்களால் தான் வந்ததுன்னு சொல்லி அப்படி ஒரு ஹைப்போதெசிஸ் இருக்கு. அதை மேபி இந்த விண்கற்கள் உண்மைங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணலாம். அந்த பாயிண்ட்டை நம்மளால் கம்ப்ளீட்டாக நிராகரிக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு போகக்கூடிய அந்த விண்கற்களை உடனே நம்ம ரிசர்ச் பண்ணாதான் உண்மைகள் கிடைக்கும். அதனால் Comet Interceptor ஒரு முக்கியமான மிஷனாக என் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அது லான்ச்சே டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் தான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த சமயத்தில் இப்போ வரப்போகிற அந்த த்ரீ ஐ அட்லஸை நம்ம முழுசாக ரிசர்ச் பண்ணவே முடியாது. வெறும் டெலஸ்கோப்பால் பார்க்கலாம். ஹபிள் டெலஸ்கோப் இந்த மொத்த ஸ்பீடையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஜேம்ஸ் வெப்பை வச்சு தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பூமிக்கு பக்கத்தில் வரும்போது இன்னும் அப்சர்வேஷன் துல்லியமாக இருக்கும்னு எண்ணப்படுது. அதுவும் முக்கியமாக இந்த காமெட் நம்ம சூரிய குடும்பத்தை விட வயசானதாகவும் இது வரைக்கும் நம்ம பார்த்த இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்லேயே பெருசாகவும் இருக்க அந்த சமயத்தில் தெளிவான அப்சர்வேஷன் போகும்னு நம்புகிறேன். டிசம்பர் மாதம் இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க ரெடியாக இருங்க. This is Unsigned signing off.